Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா உங்களுக்கு தெரிஞ்ச பூஜா ரூம் டிப்ஸ் வந்து ஏதாவது ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்ச பூஜா ரூம் டிப்ஸ் தான் இன்னைக்கு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் டிப்ஸா நான் சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட வீட்டுல வந்து இந்த சந்தன வில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து வைப்போம். எப்பவாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அப்பப்போ உடச்சி நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணுவோம். அது பாத்தீங்கன்னா அங்கங்க செதறி செதறி அப்படியே வந்து கிடக்கும். அப்படி இல்லைன்னா வந்து அது யூஸ் பண்ணாமலே மேக்சிமம் வந்து நம்ம வச்சிருவோம். ஆஹ் இப்போ நான் சொல்ற டிப்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சந்தன வில்லை எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜார்ல போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்து அதுக்கப்புறம் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம அதை வில்லையாவே வைக்கும்போது அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதி உடைப்போம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் யூஸ் பண்ணுவோம், மீதி வந்து வேஸ்டா போயிடும். ஆனா இந்த மாதிரி பொடி பண்ணி வைக்கும்போது நமக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு மீதி வந்து நம்ம அப்படியே ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சிடலாம். கண்டிப்பா இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ரெண்டாவது டிப்ஸா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட வீட்டுல சாமி கும்பிடும்போது எப்பவுமே வந்து ஊதுவத்தி வந்து காமிப்போம். அதே மாதிரி வந்து சாம்பிராணி வந்து காமிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து விளக்கேத்துவோம். இப்போ நிறைய தடவை நம்ம பார்த்திருப்போம், சாம்பிராணியா இருக்கட்டும் ஊதுவத்தியா இருக்கட்டும் கொஞ்ச நேரம் எரிஞ்சுட்டே வரும்போது பாதியிலே வந்து ஒரு மாதிரி அணைஞ்சிரும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சமா வந்து நம்ம பன்னீர் எடுத்துட்டு நம்ம ஊதுவத்தி ஏத்துறதுக்கு முன்னாடி அந்த ஊதுவத்தியில ஃபுல்லா தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வாசனையுமே இன்னும் ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த ஊதுவத்தி பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே நிக்காம வந்து எரியும். இது வந்து ஊதுவத்திக்கு மட்டும் இல்ல, கம்ப்யூட்டர் சாம்பிராணி அந்த மாதிரிக்கும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லா வந்து டிப் பண்ணிடாம மேலையும் அடியிலையும் மட்டும் பன்னீர் கொஞ்சமா தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஏத்தி பாருங்க. கண்டிப்பா வந்து அந்த சாம்பிராணி அணையாம இருக்கும். வாசனையுமே வந்து இன்னும் ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ மூணாவது டிப்ஸா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம காமாட்சி அம்மன் விளக்குக்கா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா நம்ம பூஜை ரூம்ல இருக்கிற சாமி போட்டோ போட்டோக்கா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து மஞ்சள் வச்சு அதுக்கப்புறம் வந்து குங்குமம் வைப்போம். ஆஹ் இப்போ நான் சொல்ற மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பூஜை ரூம் வந்து ரொம்பவே வாசனையா இருக்கும். அதுக்கு வந்து நம்ம வந்து சந்தன பொடி வந்து எடுத்துக்கலாம். அது கூடவே பாத்தீங்கன்னா ஜவ்வாது கொஞ்சம், அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், கூடவே வந்து கொஞ்சமா ரோஸ் வாட்டர், ரெண்டு மூணுத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து நீங்க உங்களோட விளக்குலையும் அதுக்கப்புறம் சாமி போட்டோலையும் வச்சு அதுக்கப்புறம் குங்குமம் வச்சு வச்சீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து வாசனையா இருக்கும். உங்களோட பூஜை ரூமை எப்ப நீங்க ஓப்பன் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா இருக்கும். இதே வந்து மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. நாலாவது டிப்ஸா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து விளக்கேத்துவோம். விளக்கேத்துற எண்ணெயில வந்து கொஞ்சமா ஜவ்வாதும் அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து விளக்கேற்றணும் அப்படின்னா நம்மளோட பூஜை ரூம் ரொம்பவே வாசனையா இருக்கும். அந்த விளக்கு எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் மட்டும் இல்லாம நான் அது வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நமக்கு கண்டிப்பா வந்து கொடுக்கும். அதனால எப்ப விளக்கேற்றும் போதும் நீங்க வந்து கொஞ்சமா ஜவ்வாதும் அதுக்கப்புறம் வந்து பச்சை கற்பூரமும் சேர்த்து அந்த எண்ணெயில வந்து சேர்த்து அதுக்கப்புறம் விளக்கேத்துங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க நார்மலா எண்ணெய் பாட்டில் ஏதாவது ஒண்ணு வச்சிருப்பீங்க, அதுலயே வந்து கொஞ்சமா ஜவ்வாது சேர்த்துட்டு கொஞ்சமா பச்சை கற்பூரம் நுணுக்கி போட்டு நல்லா வந்து குலுக்கி எடுத்து வச்சிருங்க. அப்போ எப்போ நம்ம விளக்கேற்றும் போதும் நமக்கு வந்து எடுத்து ஊற்றி விளக்கேத்துறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியா இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு தடவை நம்ம விளக்கேற்றும் போதும் ஜவ்வாது பொடியும் அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் சேர்க்கறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து ஆயில் எந்த ஆயில் யூஸ் பண்றீங்களோ அதுல வந்து முன்னாடியே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேத்துறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியா இருக்கும். இப்போ அஞ்சாவது டிப்ஸா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து காலையில எந்திரிச்சோ இல்லை எப்போ வந்து சாமி கும்பிடுவோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா சாமிக்கு கற்பூரம்லாம் காட்டி முடிச்சுட்டு நிறைய டைம் வந்து க்ளோஸ் பண்ணி வைப்போம். சில டைம் பாத்தீங்கன்னா அவசரத்துல அப்படியே வச்சிருவோம். அந்த கற்பூரம் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா ஃபுல்லா வந்து கரைஞ்சு போயிடும். அந்த மாதிரி கற்பூரம் கரையாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே நம்மளுடைய அந்த கற்பூரம் பாட்டில் வந்து இருக்கும்ல, அந்த டப்பால வந்து ஒரு நாலஞ்சு மிளகு வந்து எப்பவுமே போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து க்ளோஸ் பண்ணாம வச்சிருந்தீங்க அப்படின்னா கூட அந்த கற்பூரம் வந்து கரையாம வந்து இருக்கும். அதனால இதை வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது ஆறாவது டிப்ஸா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட பூஜை அறையில இருக்கிற சாமிக்கு வைக்கிற பூ வந்து எப்பவுமே ரொம்ப வாடி போய் நம்ம வந்து கண்டிப்பா எடுக்கவே கூடாது. அதனால எப்பவுமே சாமிக்கு வைக்கிற பூ வந்து வாடாததுக்கு முன்னாடியே வந்து எடுத்துருங்க. அந்த சாமி பூவை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேக்குறீங்க. உங்களோட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது செடி இருந்துச்சு அப்படின்னா சாமிக்கு வைக்கிற பூவெல்லாம் வந்து செடியில வந்து போட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து நம்ம நார்மலா யூஸ் பண்ணுவோம் பாத்தீங்களா டஸ்ட்பின், அதுல வந்து எப்பவுமே போடக்கூடாது. தனியா ஒரு கவர்ல கட்டி நம்ம வழி வழியில போகும்போது ஏதாவது மரம் செடி இருந்துச்சு அப்படின்னா அது கிட்ட வந்து போட்டுருங்க. இப்போ ஏழாவது டிப்ஸா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட வாசல் வீட்டு வாசல்ல உருளி வைங்க அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இன்னும் சில சிஸ்டர்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க, அக்கா என்னால டெய்லி உருளிக்கு வந்து பூ மாத்த வந்து முடியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அட்லீஸ்ட் வெள்ளி செவ்வாய்க்கிழமையிலையாவது வந்து உருளியில வந்து பூ மாத்துங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அந்த பூ வந்து இப்ப நீங்க மண்டே வைக்கிறீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு புதன்கிழமை வியாழக்கிழமை வரைக்கும் வந்து அது வாடாம இருக்கணும். இல்ல ஒரு ஒன் வீக்குக்கு அது வந்து வாடாம இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமா வந்து நம்மளுடைய ரோஸ் வாட்டர் இருக்கும். அந்த ரோஸ் வாட்டர்ல வந்து நீங்க எந்த பூவை வைக்கிறீங்களோ அதை வந்து லைட்டா டிப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க உருளியில வச்சீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு கண்டிப்பா வந்து பூ வாடாம நீங்க மண்டே வச்சீங்கன்னா ஃப்ரைடே வரைக்கும் அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கும். கண்டிப்பா இதையே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒன்பதாவது டிப்ஸா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம வந்து அவசரமா வந்து வீட்டுல விளக்கேத்துற மாதிரி இருக்கும். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா திரியில வந்து எண்ணெய் ஊத்தி திரி போடும்போது திரி வந்து எரியாம ரொம்ப டிலே ஆகும். அந்த மாதிரி டைம்ல நமக்கே ரொம்ப டென்ஷனா இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னா ஒரு டப்பால நீங்க வந்து என்ன எண்ணெய் யூஸ் பண்றீங்களோ அந்த எண்ணெயை வந்து ஆல்ரெடி ஊத்தி வச்சுட்டு உங்க வீட்டுல இருக்கிற திரியை வந்து அதுக்குள்ள போட்டு வச்சிருங்க.
அது மூடி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்து நீங்க விளக்கேற்றும் போது யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஈஸியா வந்து எரியும். அது மட்டும் இல்லாம அந்த திரி நல்லா எண்ணெயில ஊறி இருக்கிறதுனால அந்த திரி வந்து ரொம்பவே வந்து வேகமா எரியாம ரொம்ப ஸ்லோவா வந்து எரியும். அது பாக்குறதுக்குமே ரொம்ப அழகா இருக்கும். கண்டிப்பா இந்த டிப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி இப்ப நம்ம சாமிக்கு தேங்காய் உடைக்கிறோம் அப்படின்னா அந்த தேங்காய் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நான்வெஜ்ஜுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம வெஜ் ஏதாவது செய்யறோம் அப்படின்னா அதுக்கு வந்து மோஸ்ட்லி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதை வந்து ஏதாவது ஸ்வீட்டா செஞ்சு அப்பவே வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து கொடுத்துருங்க. அதுவுமே ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த சாமிக்கு உடைச்ச தேங்காய் வந்து ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கப்புறம் நம்ம சட்னி அரைக்கிறோம், அந்த மாதிரி ரொம்ப லேட்டா யூஸ் பண்ணாம அதை ஏதாவது வந்து ஒரு பிரசாதமா ரெடி பண்ணி நீங்க வந்து கொடுத்துருங்க. ஒரு தேங்காய் பர்ஃபி மாதிரி செய்யலாம். அது வந்து நீங்க சாமிக்கும் பிரசாதமா வந்து வச்சுக்கலாம். சீக்கிரமாவும் அது வந்து காலியாயிடும். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பத்தாவது டிப்ஸா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நார்மலா இப்ப எல்லாருமே கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து வாங்கி யூஸ் பண்ணிட்டோம், யூஸ் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டோம். அதை வந்து நம்ம விளக்குல காட்டும் போது பாத்தீங்கன்னா ஒரு சைடு மட்டும்தான் வந்து எரியும், எப்பவுமே ஒரு சைடு பேலன்ஸ் வந்து எரியாம இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு அகல்ல வந்து நம்மளோட கம்ப்யூட்டர் சாம்பிராணியை வச்சுட்டு சுத்தி வந்து பாத்தீங்கன்னா அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியோட மேல் பகுதியில நம்ம கொஞ்சமா கற்பூரம் வந்து தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பத்த வச்சோம் அப்படின்னா ஃபுல்லாவே வந்து பத்திக்கும். ஆஹ் ஃபுல்லா அந்த சாம்பிராணி வந்து ஃபுல்லாவே எரிஞ்சு முடியும். அதனால வந்து கண்டிப்பா இந்த டிப்ஸையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது பதினொன்னாவது டிப்ஸா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே நம்மளுடைய பூஜை அறையில வந்து மஞ்சள் குங்குமம் ரெண்டுமே வந்து குறை இல்லாம எப்பவுமே ஜாஸ்தியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜாஸ்தியா தான் வந்து வச்சிருப்போம். ஆனா ரொம்ப நாள் அதை அப்படியே வச்சிருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல கண்டிப்பா வந்து பூச்சி வண்டு இந்த மாதிரி ஏதாவது வந்து வந்துரும். அந்த மாதிரி வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மஞ்சள்லையும் குங்குமம் ரெண்டுத்துலயுமே வந்து கற்பூரம் உள்ள போட்டு நீங்க நல்லா மிக்ஸ் பண்ணி டைட்டா க்ளோஸ் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு நாள் ஆனாலுமே வண்டு பூச்சி வராம அப்படியே இருக்கும். இதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பன்னெண்டாவது டிப்ஸா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே நம்மளோட வீட்டு வாசல்ல வெள்ளி செவ்வாய்க்கிழமையில வந்து ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் ரெண்டுமே வந்து தடவி வாசல் படியில வைக்கிறது ரொம்பவே நல்லது. இது வந்து நம்மளோட வீட்டுக்கு வந்து யாராவது நெகட்டிவ் தாட்டோட வராங்க, நம்ம வீட்டு மேல யாருக்காவது திருஷ்டி இருக்கு அப்படின்னா வந்து கண்டிப்பா அந்த எலுமிச்சை பழம் வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்மளோட வீட்டுக்குள்ள அது வரவிடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால கண்டிப்பா இதையே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பதிமூணாவது டிப்ஸா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே நம்ம வாசல்ல உருளி வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம உருளி வைக்கிற பாத்திரத்துல கொஞ்சமா தண்ணி ஊத்திட்டு அதுல கொஞ்சமா ஜவ்வாதும் அதுக்கப்புறமா வந்து பச்சை கற்பூரம் லைட்டா வந்து பன்னீர் இது மூணுத்தையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க பூவெல்லாம் போட்டு வச்சீங்க அப்படின்னா அந்த உருளி வச்சிருக்கிற இடமும் சரி நம்மளோட வாசலுமே சரி ரொம்பவே வந்து வாசனையா இருக்கும். யாராவது நம்மளோட வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்குமே ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பா கொடுக்கும். அதனால இனிமே உருளி வைக்கும்போது கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி பாருங்க. பதினாலாவது டிப்ஸா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட பூஜை பாத்திரத்தை நம்ம எப்பவுமே வந்து அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவையாவது வாஷ் பண்ணி வைப்போம். ஆனா வச்சு ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து மறுபடியும் பழசான மாதிரி வந்து இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்மளுடைய பூஜை பாத்திரத்தை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்து நல்லா காய வச்சு வச்சதுக்கு அப்புறமா மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமா விபூதி எடுத்து ஒரு நல்ல துணியில டிப் பண்ணி ஃபுல்லா வந்து அந்த விபூதியால தொடச்சி விட்டோம் அப்படின்னா அந்த விளக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரம் இல்ல ரெண்டு வாரம் வரைக்குமே வந்து பாக்குறதுக்கு புதுசா இருக்கும். கண்டிப்பா இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. பதினஞ்சாவது டிப்ஸா நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே சொல்லுவாங்க நம்மளோட வீட்டுல வாசனையா இருக்க மாதிரி விஷயங்கள் வச்சா பூஜை பூஜை ரூம்ல வச்சோம் அப்படின்னா அது வந்து நம்மளோட வீட்டுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தசாங்கம் பொடி அப்படின்றது வந்து நீங்க எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அது வைக்கும்போது கோவில்ல இருக்க மாதிரியான ஒரு வாசனை வந்து கண்டிப்பா கிடைக்கும். அது பேக்கெட்ல வாங்கும்போது ஒரு கோன் மாதிரி ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. அந்த தசாங்கம் பொடியை வந்து உள்ள ஃபுல்லா ஃபில் பண்ணிட்டு ஒரு அகல் விளக்குல வச்சு நம்ம சும்மா லைட்டா அப்படி தட்டினோம் அப்படின்னா அது கோன் ஷேப்ல வந்து வந்துடும். ஆனா அது பத்த வைக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து கஷ்டமா இருக்கும். நம்ம பத்த வைக்கும் போது அந்த கோன் உடஞ்சு போறதுக்கும் வந்து பாசிபிள் வந்து இருக்கு. அந்த மாதிரி டைம்ல வந்து அந்த கோன் மேல வந்து கொஞ்சமா பச்சை கற்பூரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க விளக்கு ஏத்துனீ அந்த தசாங்கம் பொடியை வந்து ஏத்துனீங்க அப்படின்னா அது வந்து கீழே வந்து அந்த கோன் ஷேப் வந்து அப்படியே இருக்கும், அது உடஞ்சு போகாமலும் இருக்கும். சீக்கிரமா வந்து பாத்தீங்கன்னா அந்த தசாங்கம் பொடி வந்து பத்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால கண்டிப்பா இந்த டிப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ பதினேழாவது டிப்ஸா நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட பூஜை அறையில எப்பவுமே வாசனையான பொருள் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா மகாலட்சுமிக்கு அது ரொம்பவே வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால நம்மளோட பூஜை அறையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு அகல் விளக்குல கொஞ்சமா சோம்பு, ரெண்டு வந்து கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமா பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையும் ஒரு அகல் விளக்குல வச்சு நம்மளோட பூஜை அறையில எப்பவுமே நிரந்தரமா இருக்க மாதிரி வந்து வச்சிருங்க. வாரத்துக்கு ஒரு தடவை அதை மட்டும் மாத்திட்டு அதுக்கப்புறமா எப்பவுமே நம்மளோட பூஜை அறையில இந்த மாதிரி இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. பதினாறாவது டிப்ஸா இப்ப நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய வீட்டு பூஜை அறையில பாத்தீங்கன்னா அன்னபூர்ணி சிலை வந்து வச்சிருப்பாங்க. எல்லாரோட வீட்லயும் அது வைக்கிறது ரொம்பவே வந்து நல்லது. அந்த அன்னபூர்ணி சிலையை எப்படி வைக்கணும் அப்படின்னா, ஒரு சின்ன பிளேட்ல கொஞ்சமா பச்சரிசி வச்சுட்டு அது மேல வந்து ஒரு ரூபாய் காயின் வச்சு அதுக்கு மேலதான் வந்து நம்ம அன்னபூர்ணி சிலையை வந்து வைக்கணும். எப்பவுமே அன்னபூர்ணி சிலையை வந்து அடியில அரிசி இல்லாமலோ இந்த ஒரு ரூபாய் காயின் இல்லாமலோ வைக்காதீங்க. இந்த மாதிரி நீங்க வச்சீங்க அப்படின்னா எப்பவுமே நம்மளோட வீட்டுல சாப்பாட்டுக்கு கஷ்டம் இல்லாம அன்னபூர்ணி நம்மள எப்பவுமே நல்லா வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால கண்டிப்பா இதே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ பதினெட்டாவது டிப்ஸா என்ன சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே நம்ம சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா பஞ்ச பாத்திரத்துல கொஞ்சமா தண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து வெறும் தண்ணியா வைக்காம அது கூடவே ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமா பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம், கொஞ்சமா வெல்லம் போட்டு நீங்க மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அது வந்து ஒரு பானகமா வந்து நீங்க சாமிக்கு வந்து வைக்கலாம். அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கவங்களுக்கு அதை பிரசாதமாவும் வந்து கொடுக்கலாம். கண்டிப்பா இந்த டிப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்க. பத்தொன்பதாவது டிப்ஸா நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா வாசல்ல ஒரு உருளி தான் வைக்கணுமா இல்ல ரெண்டு உருளி வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவுமே வாசல்ல ஏதாவது ஒரு உருளி வச்சா கூட பரவாயில்ல.
இன்னும் சில பேர் வந்து ஒரு ஒரு ஸ்டூல் மாதிரி வச்சுட்டு வாசல்ல வந்து நீங்க உருளியை வச்சு ஒரு சின்னதா ஒரு விளக்கு ஏத்துனீங்க அப்படின்னா நம்மளோட வீட்டுக்கு அது ரொம்பவே வந்து நல்லது. அட்லீஸ்ட் காலையில ஏத்த முடிஞ்சிச்சு அப்படின்னா காலையில ஏத்துங்க. அப்படி காலையில ஏத்த முடியல அப்படின்னா சாயங்காலமாவது வந்து ஏத்துங்க. காலையிலயோ சாயந்தரத்துலயோ ஏதாவது ஒரு வேளையாவது வாசல்ல விளக்கேத்தி வச்சீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லது. அடுத்தது இருபதாவது டிப்ஸா நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே வெள்ளி செவ்வாய்க்கிழமையில வந்து அரிசி மாவுல கோலம் போடுறது வந்து ரொம்பவே நல்லது. உங்களால முடிஞ்சிச்சு அப்படின்னா வெள்ளி செவ்வாய்க்கிழமையில வந்து அரிசி மாவுல கோலம் போடுங்க. அது வந்து நம்மளோட வீட்டுக்கு ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கண்டிப்பா கொடுக்கும். இதையும் வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இருபத்தி ஓராவது டிப்ஸா நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்மளோட வீட்டுல வந்து ஒரு பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. அதுல வந்து கொஞ்சமா பன்னீர் மிக்ஸ் பண்ணி அது கூடவே கொஞ்சமா ஜவ்வாது வந்து பொடியாவோ அப்படின்னா லிக்விடாவோ வந்து கிடைக்குது, அதையும் மிக்ஸ் பண்ணி நம்ம சாமி கும்பிடுறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடு ஃபுல்லா தெளிச்சு விட்டீங்க அப்படின்னா கோவில்ல இருக்க மாதிரியான ஒரு வாசனை வந்து கண்டிப்பா இருக்கும். அது அந்த டைம் மட்டும் இல்லாம நம்ம வீட்டுக்கு யாராவது வரும்போது கூட ரொம்பவே ஒரு பாசிட்டிவான வைப்பை நமக்கும் கொடுக்கும், அடுத்தவங்களுக்கும் வந்து கொடுக்கும். அதனால கண்டிப்பா இதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நான் சொல்லியிருந்த இந்த பூஜா டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இதில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கூட எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷம். இதில் நான் சொன்ன விஷயம் எது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே thanks. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.